எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேவலமான வார்த்தைகள், கஜேந்திரகுமார் கடும் சீற்றம். பெண்ணாக தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் ஆணாக மாறிய சுற்றுலா பயணி. தையிட்டி திஸ்ஸவிகாரை விவகாரத்திற்கு விரைவில் முற்றுப்புள்ளி. நாட்டின் விடிவுக்கான பயணத்தில் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன் என்கிறார் அனுர. கடமைகளை பொறுப்பேற்காத நாற்பது ஆசிரியர்கள், ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. ஐநா அமைதிப்படையினரால் சிக்கி தவிக்கும் பெண்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில விடயங்களை ஒருங்கிணைப்பு குழுவில் கதைக்காமல் நேரடியாகவே அரசாங்கத்தோடு கதைத்து தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும். அதை விடுத்து இந்த சபையில் கதைத்து நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அரசு அதிகாரிகளின் தனிப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பேசினார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிறிய பிரச்சினைகளை பற்றி தொடர்ந்தும் அரசு அதிகாரிகளுடன் பேசி முரண்பட்டுக் கொண்டிருந்தனர். இந்த நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி இவ்வாறு கூறினார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகளிடம் கேள்விகளை கேட்க முடியும். ஆனால் கேள்வி கேட்பதோடு அவர்கள் நிறுத்த வேண்டும். கேள்விக்குரிய பதில்கள் கிடைக்கவில்லை எனில் நீதிமன்றம் ஊடாகவோ அல்லது வேறு வழிகள் ஊடாகவோ பதில்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எந்தவிதமான ஆதாரமும் இல்லாமல் தனிப்பட்ட நபர்கள் அந்த இடத்தில் இல்லாத போது கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி ஏனையவர்கள் கதைப்பதை ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ற வகையில் அமைச்சர் சந்திரசேகர் கட்டுப்படுத்த வேண்டும். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், சானா ஸ்ரீ பவானந்த ராஜா, ஜேனா ரஜீவன் ஆகியோர் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் சில விடயங்களை ஒருங்கிணைப்பு குழுவில் கதைக்காமல் நேரடியாகவே அரசாங்கத்தோடு கதைத்து தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் அதை விடுத்து இந்த சபையில் கதைத்து நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டார். அருகம்பை பிரதேசத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட குற்றச்சாட்டில் பெண்ணொருவராக கருதப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட சுற்றுலா பயணி ஒரு ஆண் என்று பரபரப்பான உண்மை வெளியிடப்பட்டுள்ளது. பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் மேலாடையின்றி மார்பகங்களை காட்சிப்படுத்தி பொதுவெளியில் நடமாடிய குற்றச்சாட்டின் பேரில் அண்மையில் தாய்லாந்து சுற்றுலா பயணி ஒருவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பொத்துவில் போலீசாரின் முறைப்பாட்டின் பேரில் பொத்துவில் நீதிமன்றம் குறித்த தண்டனையை விதித்தது. இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி ஒரு பெண்ணாக கருதப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டாலும் உண்மையில் அவர் ஒரு ஆண் என்ற பரபரப்பான உண்மை தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவரது கடவுச்சீட்டில் பெயருக்கு முன்னால் ஆண்களை குறிக்கும் பயன்படுத்தும் மிஸ்டர் அடைமொழியும் பால் எனுமிடத்தில் ஆண்களை குறிக்க பயன்படுத்தப்படும் எம் என்ற எழுத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஆண்கள் மேலாடையின்றி பொது இடங்களில் நடமாடுவது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமல்ல என்னும் நிலையில் தற்போது குறித்த சுற்றுலா பயணிக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதிக்கு கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்டவர்கள் சென்றிருந்த நிலையிலேயே இந்த விடயமானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்களும் நேற்று மாலை சென்றனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டடம் கட்டுவதற்காக ஒரு கிடங்கு வெட்டப்படுகின்ற நிலையை அவதானிக்க முடிந்ததாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தெரிவித்தார். தனித்தனி விஜயத்தினை மேற்கொண்டிருந்த இரண்டு குழுவினரும் தையிட்டி விகாரையில் சந்தித்து மேலும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டின் விடிவுக்கான பயணத்தில் முன்வைத்த காலை ஒருபோதும் பின்வைக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மல்வத்து அஸ்கிரி உபய மகா விகாரையின் அனுநாயக்க தேரர் உட்பட நிர்வாக சபை நாயக்க தேரர்களுடன் நேற்று கண்டியிலுள்ள ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு கூறினார். மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களின் அனுசாசனைக்கு அமைவாக மத, தேசிய மற்றும் சமூகம் சார்ந்த விசேட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இதன் நோக்கமாகும். பௌத்த சாசன விடயங்களில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க பௌத்த விகாரை தேவாலயம் சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களில் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டியதன் அவசியம் குறித்தும் மற்றும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பாகவும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். தற்போதைய சவால்களை அடையாளம் கண்டு மத விழுமியங்கள் மற்றும் கலாசாரத்தை பாதுகாக்க அரசு முன்வந்து ஒரு வேலை திட்டத்தை வகுப்பதன் முக்கியத்துவம் மற்றும் பௌத்த சாசன பிரச்சினைகளுக்காகவும் பௌத்த சாசன முன்னேற்றத்திற்காகவும் அரசின் பங்களிப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கு புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழு ஒன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. துணுக்காயில் இதுவரை கடமைகளை பொறுப்பேற்காத ஆசிரியர்களுக்கு கடுமையான ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு துணுக்காயில் நாற்பது ஆசிரியர்கள் கடமைகளை பொறுப்பேற்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு கூறினார். துணுக்காய் கல்வி வலயத்தில் கடமையாற்றிய நாற்பத்தி நான்கு ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் பெற்று வெளி வலயங்களுக்கு சேவையாற்ற சென்றனர். இதன் மூலம் துணுக்காய் கல்வி வலயத்தில் ஏற்பட்ட நாற்பத்தி நான்கு ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெளி வலயங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்ட போதும் நான்கு ஆசிரியர்கள் மாத்திரமே இதுவரை கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர். ஆசிரியர் நியமனங்கள் திறந்த போட்டி பரீட்சை முறையில் இடம்பெறுவதால் தான் இத்தகைய சிக்கல் நிலைமைகள் காணப்படுகிறது.
எனவே இனி மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். துணுக்காய் வலயத்தில் ஏற்கனவே நூற்றி அறுபது ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகிறது. தற்போது நாற்பது ஆசிரியர்கள் கடமைகளை பொறுப்பேற்காத நிலையில் துணுக்காய் வலயத்தில் ஆசிரியர்களின் வெற்றிடங்கள் இருநூறாக உயர்வடைந்திருக்கிறது. இதனால் துணுக்காய் வலயத்தினுடைய கற்றல் செயற்பாடுகள் இன்னும் மோசமடைவதற்கான நிலைமையே ஏற்பட்டிருக்கிறது. எமது பிள்ளைகளும் கல்வி கற்க வேண்டும். வன்னி என்றால் ஒதுக்கிவிடுகின்ற நிலைமை, முல்லைத்தீவு மாவட்டம் என்றால் ஒதுக்கிவிடுகின்ற நிலைமை, துணுக்காய் என்றால் ஒதுக்கிவிடுகின்ற நிலைமை இருக்கக்கூடாது. அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
கொங்கோ குடியரசில் கனிம வளம் நிறைந்த கிழக்கு பகுதி ஆட்சியை கைப்பற்ற கிளர்ச்சி குழுவுக்கும் அரச படைகளுக்கும் பல தசாப்தங்களாக உள்நாட்டு போர் நடைபெற்று வருகிறது. ஜனவரியில் கோமா நகரம் ருவாண்டா ஆதரவு பெற்ற எம் இருபத்தி மூன்று கிளர்ச்சியாளர்களால் கைப்பற்றப்பட்டது. கொங்கோ பிரதமரின் கூற்றுப்படி போராளிகள் நகரத்தை கைப்பற்றிய போது நடந்த சண்டையில் சுமார் ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டதோடு எட்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தற்போது இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா மதிப்பிடுகிறது. இது உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு இடம்பெயர்வு நெருக்கடியாக அமைந்துள்ளது. பலர் தீவிர வறுமையில் வாழ்கின்றனர். மேலும் உணவு, தண்ணீர் மற்றும் தங்குமிடம் போன்ற அடிப்படை தேவைகள் இல்லாததால் பெண்கள் மற்றும் சிறுமிகள் குறிப்பாக சுரண்டலுக்கு ஆளாக நேரிடுகிறது. அது அவ்வாறிருக்க கொங்கோ ஜனநாயக குடியரசு ஐநா நிலைப்படுத்தல் திட்டத்தின் கீழ் அமைதி காக்கும் படைகளின் பிரவேசம் பல வேதனையான பாரம்பரியத்தை உருவாக்கியுள்ளது. அதாவது பெண்கள் மற்றும் இளம் பெண்கள் மீதான பாலியல் சுரண்டல் மற்றும் துஷ்பிரயோகம் தொடர்பான பரவலான குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. ஐநா அமைதி படையினருக்கும் உள்ளூர் வாசிகளுக்கும் இடையிலான உறவு குறித்து தெரிவிக்கப்பட்ட கருத்தில் தென்னாப்பிரிக்கா தேசிய பாதுகாப்பு படை குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்வதாக கூறியது. அமைதி படையினரால் பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்ட சுமார் இருநூறு பெண்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு நாங்கள் உதவி வருவதாகவும் தொண்டு நிறுவனம் ஒன்று கூறியுள்ளது. அவர்களில் பலர் உயிர் வாழ வேறு வழியில்லாததால் பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுகின்றனர். எனினும் இந்த ஓரங்கட்டல் பெரும்பாலும் தங்கள் குழந்தைகளை கைவிட வழிவகுக்கிறது என்று குறிப்பிடப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேவலமான வார்த்தைகள், கஜேந்திரகுமார் கடும் சீற்றம். பெண்ணாக தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் ஆணாக மாறிய சுற்றுலா பயணி. தையிட்டி திசவிகாரை விவகாரத்திற்கு விரைவில் முற்றுப்புள்ளி. நாட்டின் விடிவுக்கான பயணத்தில் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன் என்கிறார் அனுர. கடமைகளை பொறுப்பேற்காத நாற்பது ஆசிரியர்கள், ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. ஐநா அமைதிப்படையினரால் சிக்கி தவிக்கும் பெண்கள்.